வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு: ரியல் எஸ்டேட் கமிஷனர் முகவர் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கியாளர் சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரும் உங்களை வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்சம் சொத்தை நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு 50,000 கமிஷன் கிடைக்கும். யார் சேரலாம்னா உழைக்க தயாராக இருக்க அனைவரும் வேண்டும். வயது தடையில் வேணுங்கிறவங்க கமிஷன் முகவர் 8122414652 எந்த முகவரிக்கு இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பலாம். என்னுடைய இமெயில் ஐடி வந்து velayuthamg17@gmail.com. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். சொத்து வகை வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. ஷெனாய் நகர், அது அதாவது ஒரு கடைக்கும் வாடகைக்கு விட்ருக்காங்க கீழே. ஸோ 2 கடை அதில் இருக்குது, மேலே வந்து வீடு இருக்குது. நல்ல மெயின் ரோட்டில் இருக்குது, மெட்ரோவுக்கு பக்கத்தில் இருக்குங்க. மெட்ரோவுக்கு ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் நடந்து போயிடலாம். ஸோ எல்லாமே வந்து மெட்ரோ, திருவிக்கா பார்க்கு, அதுக்கு பிறகு இதுக்கு அண்ணா நகர் ரவுண்டானா எல்லாத்துக்கும் வெரி நியர், நல்ல ரிச் லுக்கு ஏரியா தான். 2400 ஸ்கொயர் ஃபீட்டு ஷெனாய் நகரில் 3,46,00,000 தான் போட்டிருக்காங்க. ஏல உயர்வு 3 லட்சம் 3 லட்சமாக நீங்கள் கூட்டி கேட்கணும். 3 லட்சத்து 3,46,00,000 ரொம்ப ரொம்ப வெரி வெரி ரீசனபிள் ப்ரைஸு ஷெனாய் நகரில். இஎம்டி வந்து 28 ஆகஸ்ட் 2015 10 மணிக்கு நீங்கள் கொடுக்கணும். 28 ஆகஸ்ட்டு 11 மணிக்கு ஏலம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க உடனே என்னை அழைக்கலாம். 8122414652. இல்லை மிஸ்டு கால் கொடுங்க, நம்பர் கிடைக்கலன்னா 9445817652. ஸோ அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. வள்ளலார் குடியிருப்பு, அறிஞர் அண்ணா நகர் மேற்கு, அண்ணா நகர் வெஸ்ட்டு, சென்னை. பின்கோடு வந்து 40, 868 சதுரடிங்க. பில்டப் ஏரியா, தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோரு. குறியீடு வந்து உடைமை குறியீடுனா என்னென்னா உள்ள ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம். பேங்க் உங்களுக்கு அவங்கள வீட்டிலேருந்து காலி பண்ணி உங்களுக்கு தருவாங்க. வங்கியை கோட் பண்ணிக்க ப்ரைஸு 38,25,000. ஏல உயர்வு பிட்டு இன்க்ரிமெண்ட் வந்து 25,000 25,000 கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிக்கிறது 11 செப்டம்பர் 2025 5 மணிக்குள்ளே இஎம்டி செலுத்தணும். ஏல தேதி 12 செப்டம்பர் 2025 11:30லேருந்து 2:30. இன்ஸ்பெக்ஷன் டேட்டு வந்து 10/9 இந்த சொத்தை பார்வையிடும் நாள் 11லேருந்து 3 மணி வரைக்கும் இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனே என்னை அழைக்கவும் 812241.
4652 அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் 9445817652. ஸோ அடுக்கு மாடி ஏலத்துக்கு வந்துடுங்க. 1965 சதுரடிங்க, மூன்றாவது மாடியில் இருக்குங்க. பில்டப் ஏரியா 1965 சதுரடி, நல்லா பெருசாக இருக்குங்க. அப்புறம் இரண்டு மூடப்பட்ட ரெண்டு கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. மேடவாக்கம் டேங்க் ரோடு, சென்னையில் ESI hospital பக்கத்தில் இருக்குங்க. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 1,90,00,000. ஏல தேதி வந்து 1 செப்டம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க உடனே அழைங்க 8122414652. இல்லை எனக்கு நம்பர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மிஸ் கால் கொடுக்கலாம் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. 510 சதுரடி வந்து யூடிஎஸ், 747 சதுரடி வந்து பில்டப் ஏரியா, ரெண்டாவது தளத்தில் இருக்குங்க. West end colony, TS Krishna Nagar பேருந்து நிறுத்தம், முகப்பேர் கிராமம், அண்ணா நகர் மேற்கு விரிவாக்கம், அண்ணா நகர் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷன், சென்னை 50ங்க. இது சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. உடல் உடைமைனா பேங்க் கையில் இருக்குன்னு அர்த்தம். 747 சதுரடி, ரெண்டாவது ஃப்ளோர். வங்கியை கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 85,50,000. ஏல தேதி வந்து 1 செப்டம்பர் 2025. இப்போ வேணுங்கிறவங்க உடனே என்ன நீங்கள் அழைக்கலாம் 8122414652. நம்பர் கிடைக்கலன்னா நீங்கள் மிஸ் கால் கொடுக்கலாம், இல்லை மெசேஜ் அனுப்புங்க 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. ஹெச்ஐஜி ஹையர் இன்கம் குரூப்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ளது. தரைத்தளத்தில் இருக்குங்க. 785 சதுரடி பிளிந்த் ஏரியாங்க. யூடிஎஸ் வந்து 460 சதுரடி. இது கன்ஸ்ட்ரக்டிவ் பொசிஷன் அப்படின்னா ஆள் உள்ளே இருக்காங்க. பேங்க் உங்களுக்கு அவங்கள காலி பண்ணி சாவி தருவாங்க. 52 லட்சங்க. ஏல தேதி வந்து 28 ஆகஸ்ட்டு 2025. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு உடனே என்ன அழைக்கும் 8122414652 இல்லை மிஸ்டு கால் கொடுங்க. நம்பர் கிடைக்கலாம் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. முதல் தளங்க. 804 சதுரடி கட்டப்பட்ட பகுதிங்க. கார் பார்க்கிங் இருக்குது. பாடியில் சென்னை 50. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 47,76,000. ஏல உயர் வந்து 25,000 5,000. இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 29 ஆகஸ்ட்டு. ஏல தேதி வந்து 30 ஆகஸ்ட்டு. பாடியில் 804 சதுரடிங்க, அடுக்குமாடிங்க. இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 28/8. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிற வேணுங்கிறவங்க உடனே அழைக்கும் 8122414652. மொபைல் வந்து உங்களுக்கு நம்பர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மிஸ் கால் கொடுங்க, இல்லைனா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. முதல் தளங்க. பில்டப் ஏரியா 804 சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. பாடி சென்னை 50 பின்கோடு.
உடைமை குறியீடுனா என்ன அர்த்தம்னா ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். அதான் சிம்பாலிக் பொசிஷன் அர்த்தம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 47,76,000. பேங்க் அவங்கள காலி பண்ணி உங்களுக்கு சாவி தருவாங்க. ஏல உயர்வு 25,000. இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 29 ஆகஸ்ட்டு. ஏலம் தொடங்கும் தேதி வந்து 30 ஆகஸ்ட்டு. இந்த சொத்துக்கு வேணுங்கிற உடனே கால் பண்ணுங்கள். அதை 8122414652 அல்லது எனக்கு மிஸ் கால் கொடுங்க. 9445817652. காலி நிலம் ஏலத்துக்கு வந்துருங்க. விளாங்காடு பாக்கம் கிராமம், பிரியா நகர், மாதவரம் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். 9180 சதுரடி. விளாங்காடு பாக்கம் கிராமம், காலி நிலம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 2,30,31,000. ஏல உயர்வு 1 லட்சம் 1 லட்சமாக நீங்கள் கூட்டி கேட்கணும். இஎம்டியை சமர்ப்பிக்கிறதுக்கு 2 செப்டம்பர், ஏழாம் தேதி வந்து 3 செப்டம்பர் 2025 11 மணிக்கு. இந்த சொத்து வேணுங்கிறவங்க இம்மீடியட்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்க. நம்பர் கிடைக்கலனா 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது தளம் 743 சதுரடிங்க கட்டப்பட்டது. யூடிஎஸ் வந்து 360 சதுரடி. கதிர்வேடு கிராமம், மாதவரம் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். குறியீடு வந்து உடைமை குறியீடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது சிம்பாலிக் பொசிஷன் அர்த்தம். பேங்க் அவங்கள காலி பண்ணி உங்களுக்கு சாவி தருவாங்க. 33,15,000. 10,000 10,000 ஏல உயர்வு. ஏழை தேதி வந்து 9 செப்டம்பர் 2025. இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 27/8. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனடியாக என்னை அழைக்க 8122414652 அல்லது மிஸ்ட் கால் கொடுங்க. நம்பர் கிடைக்கலன்னா 9445817652. காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. கதிர்வேடு சூரப்பட்டு சென்னை. கதிர்வேடு சூரப்பட்டு சென்னை. யூடிஎஸ் 300 சதுரடி, 565 சதுரடியில் சூப்பர் பில்டப் ஏரியா, first ஃப்ளோரில் இருக்குது. இது வந்து ஆள் உள்ளே இருக்காங்க. சிம்பாலிக் பொசிஷன். பேங்க் அவங்கள காலி பண்ணி சாவி உங்களுக்கு தருவாங்க. இது வந்து அவங்க கோட் பண்ணிருக்க ப்ரைஸ், பேங்க் கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் 28,25,000. ஏல உயர்வு 20,000 20,000 கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 9 செப்டம்பர். ஏழாம் தேதி வந்து 10 செப்டம்பர். பார்க்கணும், சொத்தை பார்க்கறதுக்கு வந்து 9/9/2025 காலை 11லேருந்து 6 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்தோம். உடனடியாக என்ன அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்க. 9445817652. நிலம் மற்றும் கட்டடம், அதாவது வீடுங்க. இல்லைங்க, இது நிலம் மற்றும் கட்டடம் 500, இது வந்து இல்லை, ஃப்ளாட்டுங்க. 1170 சதுரடி பரப்பளவை கொண்டுள்ளது. தணிகாச்சலம் நகர், மாதவரம் கிராமம். ஆள் உள்ளே இருக்காங்க. பேங்க் உங்களுக்கு சாவி வாங்கி தருவாங்க. 82,04,000. ஏல உயர்வு 20,000 20,000 கூட்டி கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 9 செப்டம்பர், 7 தேதி 10 செப்டம்பர். ஆய்வு தேதி 9/9/2025 காலை 11:10லேருந்து 6 மணி வரைக்கும். அதாவது சொத்தை பார்வையிடுவதனால இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.
மொபைல் வந்து 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்க 9445817652. சொத்து வந்து வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 1800 சதுரடி, சின்ன சேக்காடு கிராமம், சென்னை மாவட்டம், திருவள்ளூர். பரப்பளவு வந்து 1800 சதுரடி. வங்கி கோட்பணிக்கு பரிசு 63 லட்சம். ஏல தேதி 10 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கவும். வீடு சின்ன சேக்காடு கிராமம். 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்க 9445817652. நம்பர் கிடைக்கலன்னா. சொத்து வகை அடுக்குமாடி. முதல் தளம் வந்து 813 சதுரடி. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து 813, யூடிஎஸ் 454, மாதவரம், சென்னை. உடைமை குறியீட்டு உடைமைன்னா சிம்பாலிக் பொசிஷன். ஆள் உள்ள இருக்காங்க. அவங்கள காலி பண்ணி தர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். வங்கி கோட் பண்ண பரிசு 47,15,000. இஎம்டி சமர்ப்பிப்பு 11 செப்டம்பர். 7 தேதி 12 செப்டம்பர். ஆய்வு தேதி 20/8. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்ன அழைக்கவும் 8122414652 அல்லது நம்பர் கிடைக்கலாம் மிஸ் கால் கொடுங்க 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருக்குங்க. ஸோ பில்டப் ஏரியா வந்து 967 சதுரடி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம், மாதவரம் தாலுக்கா, திருவொற்றியூர் கிராமம், சென்னை 19. வங்கி கோட்பணிக்கு பிரைஸ் 52,31,700. இதில் திருவொற்றியூர். இஎம்டி சமர்ப்பு 19 செப்டம்பர். 7 தேதி 20 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனே என்னை அழைக்கவும் 8122414652. நம்பர் கிடைக்காதவங்க உடனே மிஸ் கால் கொடுங்க 9445817652. சொத்து வகை அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, 800 சதுரடி. யூடிஎஸ் வந்து 376 சதுரடி. ஒரு கார் நிறுத்தும் இடம் இருக்குது. ஷெனாய் நகருங்க. வங்கி கோட் பண்ணுங்க பிரைஸ் 97,20,000. ஏல உயர்வு 50,000 50,000 கூட்டணும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனடியாக என்ன அழைக்கும் 8122414652. இல்லை இந்த இதுக்கு வந்து மிஸ் கால் கொடுங்க 9445817652. நம்பர் கிடைக்காதவங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மூன்றாவது தளங்க, 2400 சதுரடி. தேர்ட் ஃப்ளோரு, 2400 சதுரடி, 2 கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. மேலே வெஸ்ட் ஷெனாய் நகர், சென்னை 30. யூடிஎஸ் 1210 சதுரடி, அமிஞ்சிக்கரை தாலுக்கா, சென்னை மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் வந்து 3 கோடி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ய உடனடியாக என்னை அழைக்கவும் 8122414652. நம்பர் கிடைக்கலன்னா நீங்கள் மிஸ் கால் கொடுங்க 9445817652. சொத்து வகை வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. கட்டப்பட்ட பகுதி 1184 சதுரடி, அரும்பாக்கம், சென்னை 106, அமிஞ்சிக்கரை தாலுக்கா, சென்னை மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 2,85,76,275.
ஏல உயர்வு 1 லட்சம் 1 லட்சமாக கூட்டி கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 9 செப்டம்பர், ஏல தேதி 10 செப்டம்பர். இந்த வங்கிக்கு ஏற்பாடு செய்து தருகிறோம். 8122414652 நம்பர் கிடைக்காதவங்க மிஸ் கால் கொடுங்க. 9445817652 இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 1184 சதுரடி, அரும்பாக்கம், சென்னை 106 பின்கோடு. அரும்பாக்கத்துலங்க 1,64,96,378, 1,64,96,378. 1 லட்சம் 1 லட்சமாக கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 9 செப்டம்பர் 2025, ஏழாம் தேதி 10 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனே என்ன அழைக்கும் 8122414652. மிஸ்ட் கால் கொடுங்க. 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. முதல் தளம், அரும்பாக்கம், சென்னை, பின்கோடு 106, அமிஞ்சிக்கரை தாலுக்கா, சென்னை. கட்டப்பட்ட பகுதி 820 சதுரடி, யூடிஎஸ் 480 சதுரடி. வங்கி கொடுப்பனைக்கு பரிசு 86,40,000. அடுக்குமாடி அரும்பாக்கம் 86,40,000. ஏல உயரம் 50,000 50,000 கூட்டி கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 29 ஆகஸ்ட் 2025 5 மணி வரைக்கும். 7ஆம் தேதி 30 ஆகஸ்ட். ஆய்வு தேதி சொத்தை பார்வையிட்ட நாள் 28/8 11லேருந்து 3 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்ன அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்க 9445817652. உங்கள் பெயரில் இந்த சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை தொடரும் நண்பா. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் வரும். எதுக்காக உங்களை லைக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு காமிக்கும். அதனால தான் மறக்காமல் உங்களை லைக் பண்ண சொல்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனை குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய அறிவிப்பு குறித்த வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.